நம்ம எதுக்கு கடன் வாங்கினோம், எங்க வாங்கினோம், ஏன் வாங்கினோம் அப்படின்னு தெரியாமலே நம்ம கடனை வாங்கிக்கிட்டே இருந்தோம். அதுவும் ஒரு கடனோட நிப்பாட்டணுமா அப்படின்னா இல்லை. ஒரு கடன் வாங்கினோம், அதுக்கு இன்னொரு கடன் வாங்கினோம், அதுக்கு இன்னொரு கடன் வாங்கினோம். இதெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு நம்ம வேணும்னே வாங்கலை, நம்மளே தெரியாம போய் லாக் ஆயிட்டோம். வம்பு வழக்குல வீடு, வாசல், தோட்டம், மனை, காரு போன்ற விஷயங்கள் எல்லாம் கையை விட்டு போவது போல் சில நேரங்கள்ல குழந்தைகளே நம்மகிட்ட வந்து ஏன்பா என்னைய பெற்றுக்கிட்ட அப்படிங்கிற லெவல்ல நம்மை கேள்வி கேட்டு நம்மளை வருத்தப்படுத்தி நம்மளை துன்புறுத்தி மனதளவுல நம்மளை ரொம்ப துடிக்க விட்ட ஒரு சூழ்நிலையில் வேற வழி இல்லாமல் அந்த இப்போ இந்த காதல் தோல்வி அப்படிங்கிறத நாளைக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு பெரிய டேமேஜ்ல இருந்து நம்மை ஏதோ ஒரு பாதுகாப்பாக ஒரு கவச்சமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் சில வெளியில சொல்லிக்க முடியாத சின்ன சின்ன அவமானங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இதனை மட்டும் நீங்கள் கவனமாக எங்க நோ சொல்லணும் அப்படின்பது போல் புத்திசாலித்தனமாக அந்த நோ என்ற பதிலை சொல்லிக் கொள்ளுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜூலை மாதத்தில் சனி என்ற கிரகம் ஜூலை 13ஆம் தேதி முதல் வக்கரம் அடைகிறது. ஸோ நிறைய பேருக்கு பலன் வந்து மாறும். ஜூலை மாதம் 16ஆம் தேதி இந்த சூரியன் என்ற கிரகம் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. கடகத்தில் புதன் என்ற கிரகம் ஜூலை மாதம் 18ஆம் தேதி வக்கரம் அடைகிறது. இந்த வக்கரம் என்பது அன்டில் 10th August வரை இருக்கிறது. ஜூலை மாதம் 26ஆம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்து குரு சுக்கிர யோகமாக அமர இருக்கிறார். மேலும் ஜூலை மாதத்தின் கடைசியில் மார்ஸ், அதாவது செவ்வாய் அங்காரகன் என்ற கிரகம் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இப்போ நிறைய மாற்றங்கள் இந்த ஜூலை மாதம் இருக்கிறது. இந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களது ராசிக்கு நல்ல அனுகூலமான மாற்றமா, ஏற்றமா, இல்லை யாருக்காவது எங்கேயாவது சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்குமா, எங்கே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். தனுராசியை எடுத்துக்கொள்வோம். இது நாள் வரைக்கும் தனுராசி நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டுதான் இருந்தார்கள். இப்போ அவர்களுக்கு வந்து என்னன்னா, ராசியாதிபதி குரு இது நாள் வரைக்கும் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தார். 6ஆம் இடம் அப்படிங்கிறது நம்ம கடன் வாங்கக்கூடிய இடம். அப்போ நம்ம எதுக்கு கடன் வாங்கினோம், எங்க வாங்கினோம், ஏன் வாங்கினோம் அப்படின்னு தெரியாமலே நம்ம கடனை வாங்கிக்கிட்டே இருந்தோம். அதுவும் ஒரு கடனோட நிப்பாட்டினோமா அப்படின்னா இல்லை. ஒரு கடன் வாங்கினோம், அதுக்கு இன்னொரு கடன் வாங்கினோம், அதுக்கு இன்னொரு கடன் வாங்கினோம். இதெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு நம்ம வேணும்னே வாங்கலை, நம்மளே தெரியாம போய் லாக் ஆயிட்டோம். அந்த கடனை வாங்கி அந்த பேமெண்ட்டை கொடுக்கல அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய சிக்கல் வருவது போல், சிலருக்கு லைஃபே வந்து செப்பரேஷன் ஆவது போல், வம்பு வழக்குல வீடு, வாசல், தோட்டம், மனை, காரு போன்ற விஷயங்கள் எல்லாம் கையை விட்டு போவது போல், சில நேரங்களில் குழந்தைகளே நம்மகிட்ட வந்து ஏன்பா என்னைய பெற்றுக்கிட்ட அப்படிங்கிற லெவல்ல நம்மை கேள்வி கேட்டு நம்மளை வருத்தப்படுத்தி நம்மளை துன்புறுத்தி மனதளவுல நம்மளை ரொம்ப துடிக்க விட்ட ஒரு சூழ்நிலையில் வேற வழி இல்லாமல் அந்த கடன்ல வாங்கிடும். நம்ம யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ அவங்கெல்லாம் கரெக்டா அன்னைக்கு மார்னிங் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. நமக்கு கொடுக்கறதுக்கு ஒரு பையன் கூட வரமாட்டேங்கிறான். நமக்கு கொடுக்கணும்னாவே அவன் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிடுறான், இல்லை மெசேஜை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி அவன் பிஹேவ் பண்றான். இப்போ ராசிக்கு குரு பார்வை வந்திருக்கு, ஆனா ஒண்ணுமே என் கைக்கு வரல அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஏன் இதுக்கு எதுவுமே வரல அப்படின்னா, இந்த ராசிக்கு பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய்ங்கிறவர் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா 8ஆம் இடத்துல நீசம். அப்போ 8ஆம் இடத்தில் செவ்வாய் நீசமானதுனால எதுவுமே இவர்களால் எட்டி பிடிக்க முடியவில்லை, தொட்டு பார்க்கவும் முடியவில்லைங்கிற மாதிரி ஒரு முடக்கத்துல, ஒரு மைனஸ்ல, ஒரு நெகட்டிவ்ல போய் லாக் ஆயிட்டாங்க. இப்போத்தான் அந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் இவர்களுக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோணத்தில் 5க்குரியவன் 9இல், இது ஒரு உயர்வான ஸ்தானமாக வந்து அமர்கிறது. இந்த இடத்துல வந்து செவ்வாய் அமர்வது சிறப்பு. இப்ப இங்க கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும் இதனுடைய ஆற்றல் கொஞ்சம் குறையும். ஆனா நீசமடைஞ்ச அஷ்டமத்துல இருந்த செவ்வாய்க்கு கம்பேரிட்டிவா 1000 டைம்ஸ் இது பெட்டர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த Mars Ketu conjunction in the 9th house is a blessing அப்படின்னு எடுத்துக்கலாம். அனுகூலமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. ராசியாதிபதி பாக்யாதிபதி இவர்களுக்கு சப்தமஸ்தானத்தில், அப்போ இது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டாக இருக்கிறது. என்ன அப்படின்னா, சிவராஜ யோகமாக குரு சூரியனின் சேர்க்கை ராசியை பார்க்கிறது. குரு இங்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறது. அப்ப லாபத்தை நல்ல விதத்தில் ஏற்படுத்துவதற்கு குரு தயாராக இருக்கிறார். இதே குரு வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நிறைய வெற்றியையும் அபிவிருத்தியையும் இந்த குரு என்பவர் இங்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இவர்களுக்கு 6ஆம் இடத்தில் இந்த சுக்கிரன் என்ற கிரகம் ஆட்சியாகிறது. இப்போ 6ஆம் இடம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு கடன் வாங்கக்கூடிய இடமா இருந்தாலும், ஒரு தாறுமாறா கடன் வாங்கினேன், என்ன வட்டினே தெரியாம நான் கடன் வாங்கினேன், 100 ரூபா கடனை வாங்கிட்டு 500 ரூபா வட்டி கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், ஒரு சேஃப் கடனாக, ஒரு சுப கடனாக, ஒரு அனுகூலமான கடனாக, ஒரு நல்ல ஒரு ஆர்னமெண்ட் வாங்குறேன், ஒரு ஜுவல் வாங்குறேன், அதுக்கு கடன் வாங்குறேன், ஒரு இடம் வாங்குறேன், அதுக்கு கடன் வாங்குறேன். இந்த சுக்கிரன் என்பவர் இங்கு செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒரு பூமி வாங்குறேன், அதுக்காக கடன் வாங்குறேன், அம்மாவுக்கு ஒரு நல்லது பண்றேன், அதுக்காக நான் கடன் வாங்குறேன்னு ஒரு நல்ல பாசிட்டிவான கடன் வாங்கக்கூடிய அமைப்பாக ஏற்படுத்தும். சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது சில நேரத்தில் காதல் தோல்வி அப்படிங்கிறது ஏற்படும். அது ஒரு விதத்துல நல்லதா அப்படின்னா அதை நல்லதுன்னு நம்ம எடுத்துக்க வேண்டியது. ஏன்னா ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இப்போ இந்த காதல் தோல்வி அப்படிங்கிறத நாளைக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு பெரிய டேமேஜ்லேருந்து நம்மை ஏதோ ஒரு பாதுகாப்பாக ஒரு கவச்சமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் சில வெளியில சொல்லிக்க முடியாத சின்ன சின்ன அவமானங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இதனை மட்டும் நீங்கள் கவனமாக எங்க நோ சொல்லணும் அப்படின்பது போல் புத்திசாலித்தனமாக அந்த நோ என்ற பதிலை சொல்லிக் கொள்ளுங்கள். மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கு ராகு இருப்பதே ஒரு பெஸ்ட் தான். அதனை குரு பார்ப்பது, அதனை செவ்வாய் பார்ப்பது. அப்போ ரொம்பவும் முயற்சியாக, ஒரு வேகமாக, ஒரு விவேகமாக தன்னாலா குரு ஆறாம் இடத்துல வந்து உட்கார்ந்த போது டோட்டலா ஆஃப் ஆயிருந்த கூட நபர்கள் எல்லாம் ரொம்பவும் ஸ்பீடாக ஆக்டிவாக செயல்படக்கூடிய நபர்களாக, நிறைய வாய்ப்புகளை தேடி போவர்களாக, அப்போ இவ்வளவு ஸ்பீடாகவும் இவ்வளவு ஆக்டிவாகவும் இவர்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்த்து நிறைய வாய்ப்புகள் இவர்களை வந்து சேரும். இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இங்க செவ்வாய் ராகுவை பார்க்கிறார். அப்போ உங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூட நீங்க புதிய முயற்சிகள் எடுப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக வரும். வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள்ல மட்டும் நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுதோ, இல்லைன்னா ஒரு டூர் போகும் பொழுதோ, இல்லை ஒரு வேலை வாய்ப்புக்கோ, இல்லை ஒரு வியாபாரத்துக்காக நம்ம போகும் பொழுதோ, அது ஒரு நல்ல விஷயமா அப்படிங்கிறத மட்டும் நீங்க பார்த்து செலக்ட் பண்ணி போவதுங்கிறது உங்களுக்கு ஒரு புத்திசாலித்தனம். சூரியன் என்பவர் இங்கு இந்த மாதத்தின் தொடக்கத்தில் கிட்டத்தட்ட 17 நாட்கள் உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் என்பது ஏற்படும். பிறகு சூரியன் மறையும் பொழுது கவர்மெண்டோடைய கரண்ட் பில்லா இருக்கலாம், இல்லை கார்பரேஷன் டேக்ஸாக இருக்கலாம், அந்த இபி பில் மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக நம்ம பேலன்ஸ் இல்லாமல். இப்போ பல விஷயங்கள் நம்ம அந்த தனுராசியை பத்தி பார்த்து விட்டோம். இதுல நமக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, ராசிக்கு குரு பார்வை அப்படிங்கிறது நமக்கு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பாகவும், லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை என்பது நமக்கு லாபம் வரக்கூடிய அமைப்பாகவும், முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பார்வை அப்படிங்கிறது நாம் மேலும் மேலும் முயற்சிகள் செய்யக்கூடிய நபராகவும், அந்த முயற்சிகளால் பெரும் வெற்றி ஈட்டக்கூடிய நபராகவும், இந்த முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பதும் நம்மை மேலும் விவேகமாகவும் மேலும் வீரியமாகவும், இது நாள் வரைக்கும் நம்ம எங்கெல்லாம் ஆஃப் ஆகி இருந்தோமோ அங்கெல்லாம் நாம் ஆன் ஆகக்கூடிய நபர்களாகவும், ஒரு மிஸ்டு கால் வந்தா கூட நான் அதை விடுறதில்லை பிரதர், உடனே நான் அதுக்கு ஃபோன் பண்ணி அதை ஒரு பாசிட்டிவ் கிளைண்டா கன்வெர்ட் பண்ணி அதுல வர்ற ஆப்பர்ச்சுனிட்டியை கூட நான் யூஸ் செய்து விடுவேன் என்று புத்திசாலித்தனமாக சொல்லும் விதத்தில் நிறைய மேன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், ஆட்சி சுக்கிரன் அப்படிங்கிறது சுபகடன், ஒரு அனுகூலமான கடன், அதுவும் இல்லாம ஒரு சேஃபான கடன் வாங்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இப்ப நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை கூட அர்த்தாஷ்டம சனி என்று எடுத்துக்கொண்டாலும் இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது இது நாள் வரை எதிர்மறையாக செயல்பட்டு கொண்டிருந்த அந்த சனி என்பவர் இனி நேர்மறையாக செயல்படக்கூடிய அமைப்பாக எடுத்துக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, நாலாம் இடத்துல சாட்டான் அண்டர் ரெட்ராகரேஷன் கூட இவர்களுக்கு ஃபேவரபிளாகத்தான் இருக்கிறது. மைனஸ்ன்னு தேடி தேடி பார்த்தோம்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த செவ்வாய் சனி பார்வை ஒன்றுதான் இவர்களுக்கு கொஞ்சம் டென்ஷன்ஸை கொடுக்கக்கூடியதாக, மேலும் சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கும் செவ்வாய் சனி பார்வைக்கும் இந்த ஹெல்த்து, ஃபிட்னஸ்ஸு, ஜாகிங்கு, குறிப்பா இந்த டயபெட்டிக் இருக்கு, சுகர் இருக்கு, பிபி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் உடம்பை முடிந்தவரை ஃபிட்டாகவும் சேஃபாகவும் வைத்துக் கொள்வது. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு வந்தா அந்த பிரச்சனையின் தொடக்கத்தில் அவர்கள் மருத்துவரை நாடி அந்த ஆரம்பத்திலேயே அதனை பூரணமாக சரி செய்து கொள்வது என்பது புத்திசாலித்தனம். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த செவ்வாய் சனி பார்வைக்கு மட்டும் நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, குறிப்பா அதுவும் இவர்கள் இந்த சனிக்கிழமைகள்ல வியாழக்கிழமைகள்ல செய்யறது. சோளிங்கர் நரசிம்மர், சிங்க பெருமாள் கோயில் நரசிம்மர், பூவரசம் குப்பம் நரசிம்மர், அதையும் தவிர பரிக்கல் நரசிம்மர், இதை தவிர உங்களுக்கு எங்கெல்லாம் பிரதான பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் நரசிம்மர் சன்னதி இருக்கும். தொடர்ச்சியாக நரசிம்மரை வழிபாடு செய்ய செய்ய நிறைய ப்ராப்ளம்ஸ்ல இருந்து இவர்களுக்கு ஒரு சேஃப்டி என்பதும் கிடைக்கும். வியாழக்கிழமைகளில் இவர்கள் குரு வழிபாடு செய்வதும் இவர்களுக்கு ஒரு நல்ல மேன்மையான பலனை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த செவ்வாய் என்ற கிரகம் இதனால் வரை கடகத்திலிருந்து இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது. இப்பொழுது சிம்மத்துக்கு வந்த பிறகு இவர்கள் நல்ல அபிவிருத்தியான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். அஷ்டமத்தில் சூரியன் என்ற கிரகம் ஜூலை மாதம் 16ஆம் தேதிக்கு பின் மறைவதனால் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் இவர்கள் கொஞ்சம் கவனமாகவும் பத்திரமாகவும் பார்த்து கொள்ள வேண்டும். மொத்தத்தில் இந்த ஜூலை மாதம் தனுர் ராசிக்கு நல்ல தரமான மேன்மையான பலன்கள் கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.